Hats and Curd.
வணக்கம் பாரதி.
வணக்கம் சார்.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு சினிமா வந்தது, கலாட்டா கல்யாணம்.
ம். சிவாஜி கணேசன் சார் நடிச்சது.
ஆமாம், ஜெயலலிதா மேடம், நாகேஷ், முழு நீள நகைச்சுவை படம்.
ஆ. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு சின்ன நாடகத்திலிருந்து உருவான கதைன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி.
அது சித்ராலயா கோபு அதை பற்றி சொல்லுவார். ஏதோ ஒரு ஃபண்ட் ரைசிங்காக ஒரு நாடகம் போட்டாங்களாம். அந்த நாடகத்தில் ரொம்ப லயிச்சு போய் சிவாஜி கணேசன் சார், ஏய் இதை அப்படியே இந்த டெவலப் பண்ணுப்பா, படமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த படம் வந்ததுன்னு. ஏகப்பட்ட குளறுபடிகளுக்கு மத்தியில் அந்த கல்யாணம் நடக்கும்.
ஆமாம்.
கல்யாணங்கள் அப்படின்றது எல்லா காலத்திலும் ரொம்ப மகிழ்ச்சியானது. ஆனால் வர வர திருமணங்கள் ரொம்ப ஆடம்பரமாக போய்கிட்டு இருக்குன்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்கள் ஆடம்பரம்னு ஒரு ஒரு நல்ல சொல்லால் அதை குறிப்பிடுறீங்க. ஆடம்பரம் மாத்திரம் இல்லை, அதில் நடக்கிற சில விஷயங்களை நம்மளால் சீரணிக்கவே முடியல.
ம்
நம்ம சொன்ன உடனே நம்மளை பூமருன்றாங்க. நீ பூமராக இருக்கிறதுனால தான் உனக்கு இதெல்லாம் புரியலன்றாங்க. எல்லாத்தையும் விடுங்க சார், ஹனிமூனுக்கு எவ்வளோ பேர் சார் போவாங்க?
பதினஞ்சு பேர் பொண்ணு மாப்பிள்ளையை தவிர ஃபோட்டோ எடுக்கிற
பொண்ணு மாப்பிள்ளை தவிர ஒரு ஃபோட்டோ க்ரூவே போகிறாங்க ஹனிமூனுக்கு. சரி, அங்கே தான் போனாலும் ஒன்றும் ஆபத்து இல்லாமல் ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்து என்ன தண்ணியில் போகிற மாதிரி பரிசலில் போகிற மாதிரி, அவன் வாழ்க்கையில பரிசல் ஏறி இருக்க மாட்டான்.
இன்னும் முதல்ல வாயை திறக்க வச்சு தலையை உள்ளே விட்டு தான் இவங்க படம் எடுக்கலை, மற்ற எல்லா வகையிலும் படம் எடுக்கிறாங்க.
வா, பரிசல்ல ஏறினோன்னா அது கவுந்து இப்போ கடைசியில் கல்யாணத்துக்கு அப்புறமா எடுக்கிற ஃபோட்டோஷூட் வேற ஏதாவது ஆகாமல் இருக்கணுமேனு. ஐயோ.
கல்யாணம் அப்படின்னா ரெண்டு வகை செலவுகளை தான் பெருசாக போ பார்ப்பாங்க.
ம் ம்
ஒன்று வந்து உணவுக்கான செலவு, அப்புறம் நகை உடைக்கான செலவு, இவ்வளோ தான் பார்ப்பாங்க அந்த காலத்தில்.
ம் ம் ம்
இது இதுக்கே காசு இல்லாமல் கஷ்டப்படுவான். எங்கள் ஊர் மதுரை, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த முகூர்த்த நாளில் ஒரே நேரத்தில் ஐம்பது அறுபது கல்யாணங்கள் நடக்கும்.
ம்
எங்கே பார்த்தாலும் ஜன கூட்டமாக இருக்கும். இதுக்கு பத்து பேர் அதுக்கு பத்து பேர் வந்திருப்பான். அவனுக்கெல்லாம் மண்டபம் பிடிக்க வசதி கிடையாது. பரிதாபமான ஏழை. சில சமயம் பொண்ணே மாறிடும்.
பொண்ணு மாறிடுமா?
பொய் சொல்லலை, நான் சத்தியமான உண்மை இது.
ஆ.
கூட்டத்தில் பொண்ணு மாறி மாற்றி க தாலி கட்டின கதைகளெல்லாம் பத்திரிகைகளே வந்திருக்கு.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
மீனாட்சி கொடுத்ததுன்னு கூட்டு போய் சந்தோஷமா போய் வாழ்க்கை நடத்திருக்காங்க. பெரும்பாலும் இனக்குழுக்களாக நாம் வாழ்ந்த சிறு நகரங்களில் சிறு கிராமங்களில் இருக்கிற மக்கள் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. அவன்கிட்ட எது இருந்தது, அவனுக்கு மதுரையே அன்னைக்கு தான் வந்திருப்பான், தெரு தெரியாது, கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு இப்போல்லாம் தான் ஏக கெடுபிடி.
ஆமா. ம்.
அப்போல்லாம் யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம், போகலாம், சுற்றி வரலாம். இப்போ பார்த்தா மெட்டல் டிடெக்டரு, அதுக்கு வெடிகுண்டு படை அதெல்லாம் இருக்குது. இப்போ இப்படி கல்யாணங்கள் நடந்து வாசல்ல
மீனாட்சியோடைய கல்யாணமே அது சொல்கிற ஒரு முக்கியமான பாடம் இருக்குது. நீங்கள் அதிகமாக சமைக்கக்கூடாதுன்றது தான் அந்த பாடம்.
ம் ம்
ஸோ இவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நிறைய சமையல் பண்ணி வச்சுட்டாங்க தானே. கடைசியில் மாப்பிள்ளை வீட்டில் யாருமே வரல, மொத்தமே மாப்பிள்ளை மாத்திரம்தான் வந்துருந்தாரு கல்யாணத்துக்கு. உங்கள் சைட்லேருந்து யாருமே வரல, நாங்கள் சமைத்ததெல்லாம் வீணாகி விட்டதுன்னு உடனே ஒரே ஒரு ஆள் தான் அனுப்பிச்சார், குண்டோதரன்.
குண்டோதரன்
பாக்கி இருந்த அத்தனை சாப்பாட்டையும் அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு.
அவன் அவலத்தை சாப்பிட்டுட்டு தாகமா இருக்குன்னாராம். அப்பதான்
தண்ணி தண்ணி தண்ணின்னு அலையிறாரு. அப்பதான் உங்க ஊருக்கு வைகை வந்தது, இந்த இடத்துல கை வைன்னு சொன்னாங்க.
கை வை அப்படின்னு சொன்னாராம்.
கை வைத்ததுனால வை கை தான் வைகை நதியா வந்ததுன்றது தான் கதை.
இப்படியெல்லாம் கதைகள் சொல்லியும் நேரில் இன்றைக்கு திருமணங்கள்ல இருக்கிற ஆடம்பரம் முதல்ல மிக அதிகமான செலவு ஃபோட்டோகிராஃபிக்கு தான் அப்படின்றாங்க.
ஆனா சாப்பாடு மீறல பார்த்தீங்களா, அது முக்கியம். ஆமா ஆமா
அதில் ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷீட் ஷூட்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க.
ஆமா,
அதுலேயே ஏறக்குறைய கல்யாணம் ஆனவங்க கூட அவ்வளோ நெருக்கமாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் நம்ம பேசவே முடியாது சார்.
அது நம்ம வயசானவங்க இதெல்லாம் பேசக்கூடாது, பேசினாலும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த
ஆனா நமக்கு அது ஒரு கல்ச்சரல் ஷாக்கா இருக்குன்றது தானே உண்மை. எப்படி இந்த கலாச்சாரம் இவ்வளவு விரைவில் வந்ததுன்றது எனக்கு எனக்கு தெரியல.
குறைவான உடைகளோடு அந்த பெண்கள், கணவனாக போகிறவர் இன்னும் திருமணம் நடக்கலை, அவரோட பல்வேறு இயற்கை சூழல்களில் அவங்க நெருக்கமாக நின்று படம் எடுத்து இதை திருமண வீட்டில் மண்டபத்தில் அங்கீகரிக்கிறத விடுங்க, கல்யாண வீட்டு மண்டபத்தில் திருமணம் பத்தரைக்குன்னு சொல்லுங்க, ஒம்பது மணிலேருந்து இதை வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கா இந்த காட்சிகளை எடுத்ததை பார்க்குறவனுக்கு இதுக்கு எதுக்குடா கல்யாணம், இனிமே இப்படி
ஆ ஆ எல்லாரும் எப்படி சார் அங்கீகரிக்கிறாங்க? ஆ ஆ சரி. ஓ, ஏற்கனவே எடுத்தது. ஆ. இன்னுமே நாம சொல்றோம்ல, இந்த யூடியூப் வீடியோஸுக்கெல்லாம் சென்சார்ஷிப் வேணும், அப்புறம் ott பிளாட்ஃபார்ம்ல வர படத்துக்கெல்லாம் சென்சார்ஷிப் வேணும், ப்ரீ மேரிட்டல் ஷூட்டுக்குமே சென்சார்ஷிப் வேணுன்ற அளவு இது பயங்கரமா போயிட்டு இருக்கு.
பணம் பெருகி இருக்கிறது ஓரளவுக்கு, அதை செலவழிக்கிறதுக்கு வழி தெரியல.
ம்
இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பெற்றோர் விரும்புகிறார்களோ இல்லையோ, இன்றைக்கு இருக்கிற பிள்ளை மாப்பிள்ளையோ பொண்ணோ ஏன் கல்யாணம் இப்படித்தான் இருக்கணும்னு முடிவில் இருக்கிறாங்க.
அப்படின்னு அவங்க அவங்க டிக்டேட் பண்றாங்க.
அவங்க டெஸ்டினேஷன் வெட்டிங்னு வைக்கிறாங்க.
ம்
கல்யாணத்தை இங்கே வைக்காத, கொச்சினில் வை. அந்த காலத்தில் நம்ம எல்லாரும் போய் திருப்பதியில் கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லுவோம். ஏன்னா அது ஒரு வேண்டுதலாக இருக்கும். அந்த குழந்தை பிறக்கும்போது வேண்டியிருப்பாங்க, அல்லது வேறு குடும்ப பாரம்பரியமாக இருக்கும். குலதெய்வம் கோயில் எங்கேயாவது இருந்தால் அங்கே போவாங்க. ஊர்களுக்கு இப்போ நகரத்தார் சமூகத்தில் எந்த நாட்டில் அவங்க இருந்தாலும் செட்டிநாட்டில் வந்தால் கல்யாணம் பண்ணுவாங்க.
அவங்க வீட்டில் வந்தா கல்யாணம். ஆமா
அது ஆடம்பரமாக இருக்கும், ஆனால் அவங்க பரம்பரை வழக்கப்படி இருக்கும்.
ஆமா, ஏன்னா அவங்க கொள்ளுப்பாட்டி திருமணம் கூட அந்த வீட்டில் தான் நடந்திருக்கும்.
நடந்தது அங்கே அதே முறைப்படி அவங்க எப்படி சீர்சேன்னு எல்லாம் இருக்கும். இவன் என்னடான்னா கொச்சினில் வை, மகாபலிபுரத்தில் வை, மந்திராலயத்தில் வை,
இல்லை, ஆக மொத்தம் அவங்க செலவை இழுத்து விடுறதுல ரெண்டு பேருமே சளைக்க மாட்டேன்றாங்க.
ரொம்ப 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 அவங்க அதில் வேடிக்கை என்னன்னா அவங்க
அதில் ஒரு கல்யாணத்தில் சார் நான் பார்த்தேன், அவங்க ரிசப்ஷனுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க, இவங்க ரிசப்ஷனுக்கு வர மாட்டேன்றாங்க.
வரமாட்டேன்
இப்போ ஆறு மணிக்கு ரிசப்ஷனு போட்டால் எட்டே காலுக்கு தான் வராங்க. அதுக்குள்ளே அவங்க சாப்பிட்டுட்டு ம மொய் கவரை வந்து கொடுத்துட்டு
நீங்க வேற பொண்ணு மாப்பிள்ளை இப்போ யாருங்க போய் பார்க்கறது?
ஆ
நேரம் எல்லாம் பந்திக்கு போயிடுறாங்க.
ஏன்னா நீண்ட கியூ நிற்கிது, பந்திக்கு போயிடறான்.
வந்தோமா சாப்பிட்டோமா கிளம்பினோமான்னு இருக்கு.
ஆமாம், சாப்பிட்டுட்டு முடிந்தால் அந்த டப்பாவை கொண்டு போய் கொடுப்போம், இல்லாட்டி டாட்டா சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆமா. அதுல எங்கதான் இருக்காங்க பார்த்தா பாதி நேரம் பார்லர்ல அலங்காரம் பண்ணிட்டு வராங்க. வந்த பிறகும் கூட மேடைக்கு வர மாட்டோம், போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு போட்டோகிராஃபர் நானே பார்த்தேன் சார், இங்க எதில் போட்டோ எடுக்கிற தம்பிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தரையிலேயே சுழண்டு சுழண்டு படம் எடுக்கிறார் சார். எனக்கு கஷ்டமா இருந்தது அவரை பார்க்க. அப்படியாவது என்ன படம்
அந்த காலத்து சினிமாக்காரன் கூட இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கேமரா எடுத்துருக்க மாட்டான்.
கஷ்டப்பட்டேன். முரட்டு காலையில ஒரு சண்டை வரும், ட்ரெயின்ல நடக்கிற சண்டை. பாபு சார் தான் அதுக்கு கேமரா பர்சன். அவருக்கு இருக்கிறதுலேயே கஷ்டமான காட்சிகளை அவர் தான் படம் எடுத்தாருன்னு அந்த காலத்துல அவரை பத்தி சொல்லுவாங்க. இப்போ வந்து வெட்டிங் ஷூட் எடுக்கிற ஒரு போட்டோகிராஃபர் அதை விட ரொம்ப கஷ்டப்படுறது.
ரொம்ப கஷ்டமாக எடுக்கிறாரு.
ஆமா.
சில பேர் இந்த கேரளாவில் ஒன்று போட்டானே, ஒரு மரக்கிளையில் கால் ரெண்டையும் மாட்டி தொங்கிக்கிட்டு ஒருத்த படம் எடுத்து விழுந்தேன்னா என்னடா ஆகும், இப்படியெல்லாம் படம் எடுக்கலைன்னு யார் எழுதா. இதில் நாமெல்லாம் ச
இதுல என்னன்னா கல்யாணம் முடிஞ்சது, இவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுத்தாங்கல்ல, அப்ப அந்த படம் எடுக்கிற அந்த நிறுவனத்திலிருந்து இவங்களுக்கு அந்த படங்கள் எல்லாம் அனுப்புவாங்க. இவங்க தான் செலக்ட் பண்ணும் அந்த ஆல்பம் போடவோ இல்லை இது. அதை பண்றதுக்கு இவங்க ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க.
ஏங்க அவன் நாலாயிரம் படம் நாலாயிரம் படம் அனுப்பியிருக்காங்க.
அதுக்குள்ள பிள்ளை பிறந்துடுது அதுக்குள்ள. ஆமா.
நாலாயிரம் படத்துல இருந்து சரியான படம் எதுன்னு இவன் என்னைக்கு எடுக்கிறது? எடுத்து பிரிண்ட் பண்ணாலும் நல்லா பண்றாங்க, அதெல்லாம் ரொம்ப அழகா பிரிண்ட்.
ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அவ்வளவு எஃபர்ட் எடுத்ததுக்கு இவங்க எவ்வளவு தூரம் அதை பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
அவங்க ரெண்டு பேருமே பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தா அவன் கையில இதை கொடுத்துட்டா அவன் இப்படியே பரிதாபமா பார்க்கறான், எனக்கு காப்பி கூட வேணாம் ஐயா, அந்த படத்தை பார்க்க வைக்கிறேன், இதை எதுக்கு ஏன் நான் வைக்கணும்?
அவரை தண்டனை கொடுக்கணும். இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிற விஷயம் வந்து எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க இப்போ. இப்ப நடனம்ன்றது சில பேர் இப்ப எல்லாராலையும் பாட முடியுமா?
இல்லை
இப்ப நீங்க ஒரு மாபெரும் பாடகர், நான் பாட முடியுமா அதுக்குன்னு?
இல்லை இல்லை இல்லை. சரி, நீங்க எதுக்கு என்னை வேற ஏதாவது சொல்லி திட்டிருக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி?
சரி, இப்ப யாருக்கு எது வருமோ அதுதானே செய்யணும்.
சரி,
நடனம்ன்றது சில பேருக்கு தானே வரும். ஏன் எல்லாருமே நடனம் ஆடணுன்றாங்க?
அந்த பொண்ணு ஆடிக்கிட்டு வர்றது, ஆமா, அது என்ன ரீல்ஸா?
வரும்போது ஆடிக்கிட்டே வருது. ஆமா.
அதுல ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறது என்னோட வாய்ஸ் எதுனா ஏதோ pattimandramத்தில் பேசுனதையும் கனெக்ட் பண்ணி போட்டாங்க.
ஆ
நான் முன்னாடி இந்த கல்யாணங்களை பற்றி ஏதோ சன் டிவியில் பேசுனது, அது வந்து நான் பேசுன மாதிரியே தான் அது பண்ணிட்டு இருக்கு.
சரி.
நான் சொன்னதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. என்னவோ இவ்வளவு தூரம் தங்களை வழிகாட்டுகிற ஒரு எண்ணம் இந்த தலைமுறைக்கு வந்திருக்கு.
இப்ப பாருங்களேன், நான் ஒரு திருமணத்தை பத்தி படிச்சேன். சுப்பராயன்னு சொல்லிட்டு முதுபெரும் காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் இருந்தாரு, சுதந்திர போராட்ட வீரரும் கூட, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சேர்ந்தார் அவரு.
கட்சியில்
அவருடைய மகள் பார்வதி, அவங்க வந்து ரொம்ப பணக்கார குடும்பம் அவங்களோட குடும்பம்.
அவ ஆனா மகள் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்தவங்க, அப்பாவுமே கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அந்த பார்வதி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்த கிருஷ்ணன் என்பவரை காதலித்து மணந்து கொண்டார். கிருஷ்ணன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எழுதிய ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அது தன் வாழ்க்கையை பற்றி எழுதலை, இந்தியாவிலே கம்யூனிசம் இருந்த அந்த காலத்தை பற்றிய ஒரு பதிவு தான் அது. இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் எப்படி நடந்ததுன்னு அவர் வந்து அதில் பதிவு செய்கிறாரு. காலையில அவங்க பார்வதியும் கிருஷ்ணனும் சாட்சிக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து பதிவு அலுவ அலுவலகத்துக்கு போறாங்க. கையெழுத்து போடுறாங்க. மாலையை மாத்திரம் எடுத்து போயிருக்காங்க, மாலை மாத்திக்கிறாங்க. அது கையெழுத்து போட்டதோட திருமணம் முடிஞ்சு. அந்த பதிவு அலுவலகத்துக்கு வாசல்ல இருந்த ஒரு டீ கடையில போய் ஒரு டீயும் ஒரு ஐஸ்கிரீமும் அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்றாங்க. அது சாப்பிட்டு முடிந்த உடனே திரும்பவும் கம்யூன் அலுவலகத்துக்கு வந்து தங்களுடைய கட்சி பணியை ஆரம்பிக்கிறார்கள். இப்படி ஒரு திருமணம் நடந்திருக்கிறதுன்னு சொன்னா இவங்களுக்கெல்லாம் அதை புரிஞ்சுக்க கூட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
காரணம், சமூகம் வந்து எதற்கு மரியாதை தருகிறதுன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ஆயிரம் கோடியில் ப்ரீ வெட்டிங் ஒன்று நடத்துகிறாங்க நம்ம நாட்டில் தான்.
ஆமா ஆமா, அம்பானி அவர்களுடைய மகனுக்கு.
இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மூணே மூணு விமானம் வருகிற ஜாம்நகர் விமான நிலையம் திடீரென்று இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றப்படுகிறது. ஒரே நாளில் நூற்றி நாற்பத்தேழு ஜெட்ஸ் வந்து இறங்குது. அந்த ஊரில் இமிகிரேஷன், கஸ்டம்ஸு எல்லாமே செக்கிங் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்து ஐநூறு வகையான உணவு வகைகள் பரிமாறப்படுகிறது. Twenty four by seven
ஆமா, எல்லா செலிபிரிட்டிஸும் வந்து சர்வ் பண்றாங்களே.
serve பண்ணுறாங்க.
ஆ,
அவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க பில்கேட்ஸ்ல இருந்து.
எத்தனை பேர் வராங்க.
அப்போது பார்க்கிற இந்த பிள்ளைகள் இதுதான் இப்படித்தான்டா வாழணும்னு நினைக்கிறாங்க.
அதில் அவங்க என்ன அதை புரிஞ்சுக்கலைன்னா, திருமணம் என்பது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். அது வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சம்பவம் தான் அது. ஆஹ் அதற்கு பிறகு வாழ்க்கை ரொம்ப வேற மாதிரியா இருக்குன்றதை புரிந்து கொண்டதுனால தான் அது அந்த ஒரு நெருப்புக்கு முன்னாடியோ இல்லை ஏதோ ஒன்றுத்துக்கு முன்னாடி, இறைநிலைக்கு முன்னாடி அது ஒரு சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுவது தான் திருமண சடங்குகளினுடைய பின்னாடி இருப்பது.
ஒரு இறை நிலைக்கு முன்னாடி
ஆனா இன்றைக்கு வந்து அதுக்கு எதுவுமே முக்கியத்துவம் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற விஷயம், சாப்பாடு நீங்க எடுத்துக்கங்களேன், இலையில இவ்வளவு போட்டா எப்படி சார் சாப்பிட முடியும்?
இந்த நேரத்தில் நம்ம மருத்துவர் சிவராமன் வீட்டு திருமணத்தை நம்ம நினைக்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்ல திருமணம் அது.
அவர் பேசுகிற மாதிரி இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடாதீங்க அப்படிலாம் சொல்கிற மாதிரி அவருடைய வீட்டு திருமணத்தில் சிறுதானிய வகைகளை வைத்து ஒரு அருமையான விருந்தை கொடுத்தார்.
ஆமா, எதுவுமே வீணாகாத அளவு அது வந்து இருந்தது.
அழகாக பரிமாறப்பட்டது.
ஆமா ஆமா,
உட்கார்ந்த பிறகுதான் பரிமாறினாங்க. நிறைய திருமண வீடுகள் என்னன்னா முதல்ல இலையை ரொப்பி வச்சிடறாங்க. ஒரு குழந்தை வந்து சாப்பிடுது, ஒரு பெரியவர் வந்து சாப்பிட்றார், ஒரு வயதானவர்.
அது ஒரே ஒரு அப்பளத்தை மட்டும் கடிச்சிட்டு போயிருது. தானே
யாருக்கு என்ன தேவைன்னு தெரிந்து பரிமாறுவது, வந்த பிறகு உங்களுக்கு இது வேணுமான்னு கேட்டு பரிமாறுவது, இதெல்லாம் செஞ்சா வீணாகி போவது எவ்வளவு குறையும் இல்லை?
இல்லை? ஏன் ஏன்னா இப்ப பந்தி உபசாரம்ன்றது திருமணங்கள்ல கிடையாது சார்.
கிடையாது கிடையாது. நீங்களே போய் சாப்பிட்டுங்க.
ஏன்னா இவ்வளவு பேர் வந்தாங்கன்னா எங்கிருந்து பந்தி உபசாரம் செய்வது?
அடுத்தது புஃபே சிஸ்டம் வந்த பிறகு அதில் போட்டு அதுலேயும் நீங்கள் புஃபேல நான்வெஜ் போட்டுட்டீங்க அதுக்கப்புறமா அந்த ஏரியாவே அமளி துமளி ஆகும்.
அதாவது தட்டை வச்சுக்கிட்டு அங்கங்க திரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
திருமணம்ன்றது எல்லாரும் வந்து அந்த திருமண நிகழ்வை கண்டு மனப்பூர்வமாக ஆசீர்வதித்து இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும். பக்கத்தில் ஒரு பஸ்ஸில் ஒருத்தரோட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பயணம் பண்ணுறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்க்கையில் ஒருத்தரை கைப்பிடித்து போவதுன்றது எவ்வளோ கடினமானது. இந்த மாதிரியான மன உணர்வோட இறைநிலை நம்பிக்கையோட நாம் போனோம்னா அந்த த திருமணம் நல்லா இருக்கும்.
இந்த ஆடம்பரங்களையும் அதை சுற்றி இருக்கின்ற இந்த மாதிரியான கேளிக்கை சார், நான் சொல்லவே எனக்கு கஷ்டமா இருக்கு சார்.
கேளிக்கைகள், வே வேடிக்கைகள்,
இந்த திருமணத்துல எல்லா திருமணத்திலையும் ஒரு முக்கியமான சடங்கு இருக்கும் இல்லை, அது மோதிரம் மாத்துறதா இருக்கு, தாலி கட்டுறதா இருக்கு.
தாலிகள்,
அந்த சந்தர்ப்பத்துல அந்த எதற்கு நாதஸ்வரத்தை ஒலிக்க விடுறாங்கன்னா, அவ்வளோ இப்ப யாரோ ஒருத்தர் தும்மினாங்கன்னு வைங்களேன் அந்த நேரத்துல, அதுவே கூட ஒரு அமங்கலமாக பார்க்கப்படும்.
வேறு சொற்கள் வந்துடக்கூடாது.
அந்த ஒலிகள் அமுங்கணுன்றதுக்காக தான் கெட்டி மேளத்தையும் நாதஸ்வரத்தையும் அந்த நேரத்துல ஒலிக்க வைக்கிறார்கள். அந்த நேரத்துல மந்திரங்கள் உச்சரிக்கப்படுவது, அது எந்த மந்திரமா இருக்கலாம், இல்லை தமிழ் பண்ணா கூட இருக்கலாம். அந்த ஒலி காதை நிரப்புகிற போது ஒரு மங்களமான சூழல். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தாலி கட்டுற நேரத்துல பொண்ணு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஒரு இருபது பேர் வௌவால் மாதிரி சத்தம் போடுறாங்க சார்.
விசில் அடிக்கிறாங்க, ம்,
விசில் அடிச்சாதான் பரவாயில்லையே, ஓன்னு கத்துறாங்க.
கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க.
க அதுக்கப்புறம் இந்த பர்த்டே பார்ட்டிஸ்ல எல்லாம் ஸ்ப்ரே அடிப்பாங்கல்ல, அது கல்யாண நேரத்துல ஸ்ப்ரே அடிக்கிறாங்க.
ஆமா, பல கால பல வண்ணங்கள்ல.
ஒரு திருமணத்துல அந்த திருமணத்தை செய்து வைத்து வைக்கிற அந்த வைதிகருக்கு அவர் முழுக்க வெள்ளை கோஸ்ட் மாதிரி இருக்காரு, ஏன்னா ஸ்ப்ரே முழுக்க அவர் மேல விழுந்திருக்கு. இப்போ இது இது எல்லாமே அப்ப அந்த முறைப்படி ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்கிற போது அதற்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும் தானே.
திருமணம்ன்றது ஆயிரங்காலத்து பயிருன்னு நம்ம ஊர்ல சொன்னாங்க. ஆனா அது அவசர பயிராகவும் ஆடம்பர பயிராகவும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் யதார்த்தம்.
இதுக்கு வந்து இளைஞர்கள் சில பேர் முன் வந்து எங்களுடைய திருமணம் ஒரு மாதிரி திருமணமா இருக்கும், இந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு சில பேராவது முன் வந்தால் செய்யறாங்க.
ஒரு சிலர் செய்கிறாங்க.
ஆஹ்
சில பேர் வந்து அந்த அதுக்காக தேவையற்ற செலவுகளை எடுத்துட்டு போய் அந்த ஊர் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் ஒரு தொகையை தர்றோம், இந்த பள்ளிக்கூடத்தில் சில வசதிகள், ஒரு வகுப்பறை, ஒரு நூலகம், அந்த மாதிரி. இன்னும் சில பேர் நல்ல பணிகளுக்கு அந்த தொகையை சில செய்கிறத நான் பார்த்துருக்குறேன். அவர்களை வரவேற்கணும். கொஞ்சம் மக்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு முறை தான், அது உண்மை. ரெண்டாவது, உங்கள் குடும்பத்தினுடைய பெருமை அந்தஸ்து இதை காட்டுவதற்குத்தான், அதுவும் உண்மை. ஆனால் வீணடிக்காத தேவையற்ற ஆடம்பரங்களை கொஞ்சம் குறைச்சா பிள்ளைகள் ரொம்ப ஆசீர்வாதமாக வாழ்த்தப்படுவார்கள்.
ம் இன்னும் கூட அவர்கள் பல பேரால நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்த்தப்பட்டு அவங்க பல காலம் நல்லா இருக்கணும்ன்றது தானே நோக்கம் இல்லையா?
Hats and Curd.